ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இந்த வருஷத்தோட கடைசி ஆடி வெள்ளி vlog தாங்க பார்க்க போகிறோம். சரி, குலதெய்வம் கோயில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் எந்திரிச்சு வீட்டிலேருந்து ஒரு 7:45 இருக்குங்க. அப்போ வந்து கிளம்பியாச்சு. நம்ம கோயில் பார்த்துட்டோம் அப்படின்னா கொடிங்கியமில் தான் இருக்குது குலதெய்வம் கோயில். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு சரி புளிச்சோறு கிளறி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிச்சோறு மட்டும் எடுத்து சம்படாவில் போட்டு வச்சுருக்கோம். கோயில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் 1 hour ஆகுங்க. சரி, நம்ம பூஜை சாமான்ஸ் எல்லாம் எடுத்து ஆல்ரெடி வச்சுருந்தோம். கோயில் வந்ததையும் சரி இப்போ பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கும் நீங்கள் ஆடி வெள்ளி மாதம் போவீங்களா அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. போனால் எந்த மாதிரியெல்லாம் பூஜை செய்வீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த டைம் வந்து எப்பயாவது ஆடி வெள்ளிக்கிழமை ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பொங்கல் வைப்பாங்க. சரி, இந்த டைமும் வந்துட்டு கடைசி வெள்ளி அன்னைக்கு தான் வர முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்காக கோயில் வந்திருக்கோம். இன்றைக்கி லீவும் வேறு இருந்துச்சு. பச்சரிசி நல்லா ஊற வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியில் நல்லா கழிஞ்சு அப்படியே பொங்கலுக்கு இப்போ ஊற்றி வச்சிட்ருக்கோம். ஒரு ஃபில்டர் ஜல்லடை இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டோம்னா எந்த தூசியும் உள்ளே போகாதுங்க. கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரதே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருக்கும். அடுப்பு பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடுப்பு பற்ற வச்சிட்ருக்கேங்க. அப்படியே விறகெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் வந்து தோப்பு தான் இருந்துச்சு. அதனால லைட் அங்கே போய் விறகெல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. கோயிலில் பார்த்துட்டோம் அப்படின்னா பெருசாக இந்த டைம் கூட்டம் இல்லைங்க. லாஸ்ட் வீக் வந்து விளக்கு பூஜை அந்த மாதிரிலாம் இருந்தங்காட்டி கூட்டம் இருந்துச்சு. இந்த வீக் வந்து கொஞ்சம் கம்மியான கூட்டம் தான் இருந்துச்சு. கோயில் சுற்றி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆறுலாம் ஓடிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நம்மளோட கோவில். ரொம்பவே அமைதியான இடமா இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, வந்து பொங்கல் வேகிறதுக்குள்ளே நம்ம விளக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து பச்சை மாவில் வந்து தீபம் ஏற்றுறதுக்காக பச்சை மாவும் செஞ்சு வச்சுருக்கோம். இருந்தாலும் கார்த்திகை விளக்கும் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குக்கு பொட்டு வச்சுருக்கேன். நெய் ஆல்ரெடி வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்காட்டியும் அதையும் ஊற்றி வச்சிடலாம். பூஜை செய்யும்போது வந்துட்டு நம்ம பற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இன்னும் அபிஷேக பூஜை நடக்கலை. இப்போ தான் அபிஷேக பூஜைக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொங்கல் இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஓரம் ஆனங்காட்டி நான் வந்து பக்கத்தில் வந்து நின்றுட்டுருக்கோம்.
பொங்கல் வரும்போது கொஞ்சம் லைட்டாக தீயை மட்டும் கம்மி பண்ணி வச்சிட்டோம். இப்போ பொங்கலும் வந்துருச்சுங்க. பொங்கல் பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி சாமியை பார்த்தே விழுந்திருக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து லைட்டாக போட்டு அப்படியே பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா அபிஷேக பூஜைக்கு வந்துட்டு அபிஷேகம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அத்தை தான் வந்து பொங்கல் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நான் அந்த சைடில் வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்ருந்தேன். உங்கள் குலதெய்வம் கோயிலெல்லாம் வந்துட்டு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா கூட நீங்களும் வந்து ஒரு முறை இந்த ஆடி மாதமோ இல்லை ஏதாவது வெள்ளிக்கிழமையிலோ போயிட்டு வாங்க. ரொம்பவே திருப்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்படி நம்ம கோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க ஃபுல்லையுமே வந்து தோப்பு தான் இருக்கும். நடுவில் கோவில், சைடில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆறு ஓடும். இங்கே இது வந்து கொடிங்கியமில் இருக்குது. நீங்கள் கூட உங்களுக்கு ஏதாவது டைம் கிடச்சதுன்னா கூட வந்துட்டு போங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாமே பார்த்துட்டோம்னா ஆறுங்க. ஆற்றுல வந்துட்டு சீசன் டைம்ஸில் தண்ணி நிறையா ஓடுது. ஒரு சில டைம் தண்ணி இல்லாமல் கூட இருக்குது. இதுக்கு முன்னால் போகும்போதெல்லாம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பெருசாக தண்ணி இல்லை. பட் இந்த டைம் வந்து மழை பெஞ்ச சீசன் அப்படிங்காட்டியும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. மரத்துக்கடியில் வந்துட்டு விநாயகர் இருக்கார். மரமும் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே பெருசுங்க. இப்போ வந்துட்டு அபிஷேக பூஜைக்கும் ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து இந்த ஆற்றுக்கிட்ட பார்த்துட்டு இருந்தோம். கோவில் வந்து ரொம்பவே நேச்சுரலாக இருக்குங்க. மழை பெய்கிறப்பெல்லாம் வந்துட்டு இங்கே இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ அபிஷேக பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு விநாயகருக்கு தான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரியே விநாயகருக்கு வந்துட்டு அபிஷேக பூஜை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு நம்ம கன்னிமாரி சாமிக்கு அபிஷேக பூஜை நடந்துகிட்ருக்குதுங்க. இங்கே பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம கருப்பராயருக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூஜை நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கி பெருசாக வந்து கூட்டம் இல்லாதங்காட்டி ஒரு 3-4 ஃபேமிலி மட்டும் வந்திருந்தாங்க. ரொம்பவே கூட்டம் இல்லாமல் சாமியை போயிட்டு கும்பிட்டு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிங்காட்டியும் நம்ம வந்துட்டு ஒரு சில வெள்ளிக்கிழமைகள் எல்லாம் வந்துட்டு கோவிலுக்கு வர முடியாது, அடிக்கடியும் வர முடியாது. சரி இந்த டைம் வரணுன்னே வந்த மாதிரி இருந்துச்சுங்க குலதெய்வம் கோயிலுக்கு. கொஞ்சம் பசி வேறு லைட்டாக ஆகிட்டு இருந்துச்சுங்க. காலைல கொண்டு வந்து புளிச்சோறும் அப்படியே இருந்துச்சு. பொங்கலும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இப்போ இங்கே பூஜை நடந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஒரு 12:30 இருக்குங்க. அப்போ தான் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இதுதான் வந்து முத முறையாக ஆடி வெள்ளிக்கு இந்த மாதிரி வந்து அபிஷேக பூஜைலாம் வந்துட்டு செஞ்சு சாமி கும்பிடுறது முதல் முறையாக இருந்துச்சு. இந்த பூஜையாகி அலங்கார பூஜை ஆகிறதுக்குள்ளார வந்துட்டு சரி நம்ம ஆற்று சைடில் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து இந்த கொஞ்சம் வழி மாதிரி இருந்துச்சுங்க, அங்கே போய் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு 5-6 பேர் தான் வந்துட்டு அங்கேயே இருந்தாங்க. ஆற்றுல வந்து பெருசாக தண்ணி இல்லை, அளவான தண்ணியாக ஓடிட்டு இருந்துச்சு. அதனால நம்ம போய் வர்றதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. மீனெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் நிற்கிற தண்ணிங்காட்டி நிறைய மீன் எல்லாமே இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு பச்சை மாவுலேயும் தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி பிரசாதம்லாம் வச்சுட்டு பொங்கல் நம்ம கொண்டு வந்த புளி சாதம் இதெல்லாமே வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு நமக்கு பிரசாதமும் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பொங்கல் சூப்பராகவே இருந்துச்சு. அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போது வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஊர் எல்லையிலேயே காளியம்மன் கோயில் இருக்குதுங்க. அங்கேயும் வந்துட்டு இன்றைக்கி பூஜை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூஜைக்கு உச்சிக்கால பூஜையாக இருந்துச்சு. இன்றைக்கி வரலட்சுமி விரதம் அப்படிங்காட்டியும் அங்கே வந்து வளையல் இதெல்லாமே வச்சு ரொம்ப சிறப்பாக பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் நான் வந்து மத்தியானம் வந்து காளியம்மன் கோயிலில் பூஜையை பார்த்ததில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பிரசாதம்லாம் நிறைய கொடுத்தாங்க. மதியம் ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் இங்கேயே முடிச்சாச்சுங்க. ஆஃப்டர்நூன் லன்ச் முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு சரி அங்கேயும் வந்துட்டு நமக்கு சரடு வளையல் எல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்து நம்ம பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்துட்டு இந்த ஆடி கடைசி வெள்ளியோட விலாகுங்க. ஈவினிங் வந்து அதே மாதிரி எப்பயும் போல் ரொம்பவே சூப்பராக தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இன்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. இந்த ஆடி வெள்ளி விலாக் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.